எவ்வளவு வழக்கு இருக்குது? அந்த நீ இந்த வழக்கில் இதெல்லாம் தப்பிக்கவே முடியாது. திரு செந்தில் பாலாஜி அவர்களே, உங்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டிலிருந்து ஒருபோதும் நீங்கள் தப்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமையான ஆதாரத்தோடு இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக நீங்கள் இந்த பகுதியில் தேர்தல் நேரம் வரை இருப்பீர்களா என்பது சந்தேகத்துக்குரியது. வழக்கு விரைவாக நடைபெற்று முடிந்தால் இருக்கிற இடம் கரூர் அல்ல, பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விடுவீர்கள். எங்க கட்சிக்காரரை பற்றி, எங்க நிர்வாகிகளை பற்றி, எங்க தொண்டர்களை பற்றி மிரட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? சிந்தித்து பாருங்க. இது பிரதான எதிர்க்கட்சி. இன்றைக்கு இந்த கட்சியில் தான் உங்களுக்கு அடையாளம் கொடுக்கப்பட்டது. இரவென்றும் பகலென்றும் பாராம தலைமை கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு இணங்க உங்களை வெற்றி பெற செய்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். மனசாட்சி வேண்டாமா? எடுத்த உடனே நீங்கள் அமைச்சராகிவிட்டீர்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உழைத்த உழைப்பால் உங்களுக்கு எம்எல்ஏ கிடைத்தது, உங்களுக்கு அமைச்சர் கிடைத்தது. அந்த அடையாளம் கிடைத்த காரணத்தினால்தான் திமுகவில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. சிந்திக்க வேண்டும்.